அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய வரலாற்றில் எத்தனை எத்தனை பாடங்கள், படிப்பினைகள். குறிப்பாக நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தோழமை கொண்ட சஹாபா பெருமக்களின் வாழ்க்கையில் எத்தனை விதமான ஈமானிய பாடத்தை நமக்கு அது கற்றுத்தருகிறது. ஆம், வாருங்கள், இன்றைக்கு அதி அற்புதமான ஈமானிய நெஞ்சுரத்தை கற்றுத்தருகிற ஒரு சஹாபியின் வரலாற்று செய்தியை பார்ப்போம். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து அண்டை அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இஸ்லாமிய அழைப்பை கொடுக்கிறார்கள். பல முக்கியமான சஹாபாக்களை தேர்வு செய்து அவர்களின் கையிலே கடிதத்தை கொடுத்து அந்த நாட்டுக்கெல்லாம் இஸ்லாமிய அழைப்பை கொடுத்தார்கள். இஸ்லாமியனாக வாழ்வது மட்டும் பெரிதல்ல, இந்த வாழ்வியலை இதை பற்றி தெரியாமல் இதன் வட்டத்திற்கு வெளியே இருப்பவர்களுக்கு அறிவிப்பதும் அழைப்பு கொடுப்பதும் ஒரு முஸ்லிமின் முக்கியமான கடமைகளில் ஒன்று. அதைதான் உலகத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலம் வரை செய்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் செயல் மூலமாகவும் பிறருக்கு அழைப்பு கொடுத்தார்கள், வாய் மூலமாகவும் வார்த்தைகளின் மூலமாகவும் சத்தியத்தை நோக்கி அழைத்தார்கள். இது ரெண்டுமே முஸ்லிமுக்கு வேண்டும் என்பதை உலகத்திற்கு காண்பித்து கொடுத்தார்கள். இப்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய பல அண்டை நாடுகளுக்கு முக்கியமான சஹாபாக்களை தேர்வு செய்து தன்னுடைய கடிதத்தை கொடுத்து இஸ்லாத்தின் அழைப்பை சொல்ல சொன்னார்கள். அப்படியான நபர்களில் ஒருவர்தான் அப்துல்லாஹிப்னு ஹுதாஃபா அஸ்-சஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு. இவர் கையில் கொடுக்கப்பட்ட கடிதம் யாருக்கு தெரியுமா? அன்றைய வல்லரசாக இருந்த பாரசீக சக்கரவர்த்தி குசுருவுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் எப்படி வல்லரசு நாடுகளாக உலகமகா அண்ணன்களாக இருக்கிறார்களோ, எல்லா விஷயத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, பல்வேறு விதமான படைகளை பலங்களை கொண்டிருக்கிறார்களோ, அப்படியான வல்லரசு நாடுகளில் முக்கியமான இடத்திலே அன்றைய காலத்தில் பாரசீகம் இருந்தது. பாரசீக மன்னருக்கு ஹஜ்ரத் அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா மிக எளிமையான தோற்றத்திலே நபிகளின் கடிதம் இருக்கிறது என்ற கண்ணியத்தோடு மிக மிக எளிமையான தோற்றத்திலே கடிதத்தை கொண்டு துளியும் பயமில்லாமல் சென்றார். பாரசீகம் சென்றடைந்தார்.
மன்னரின் அவைக்கு, அந்த அரண்மனைக்கு போனார். போனவர், மன்னருக்கு கடிதம் கொடுக்க வந்திருக்கிறேன். எங்கிருந்து வருகிறீர்? மதீனாவிலிருந்து வருகிறேன். யார் கொடுத்த கடிதம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த கடிதம். சரி கொடுங்கள், நாங்கள் கொடுத்து விடுகிறோம். ம்ஹும், முடியாது. எங்கள் நபி மன்னரின் கையில் தான் கொடுக்க சொல்லுகிறார்கள், உங்கள் கையிலெல்லாம் கொடுக்க மாட்டேன் தைரியமாக சொன்னார். மன்னருக்கு செய்தி சொல்லப்பட்டது. மன்னர், அரசவையை அலங்கரியுங்கள், அவரை கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே விடுங்கள், நானும் தயாரிப்போடு வருகிறேன் என்று சொல்லி அமைச்சர்களை எல்லாம் கூட்டி அரசவையில் அமர வைத்து கொஞ்ச நேரத்திற்கு பிறகு இவரும் வந்து தன்னுடைய அரியாசனத்தில் அமர்ந்தார். இப்பொழுது வரச் சொல்லுங்கள் அவரை என்று சொன்னவுடன் அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா அஸ்ஸஹமி எந்த ஒரு பயமும் இல்லாமல், துளியளவும் அச்சம் இல்லாமல், மிக சாதாரணமாக, மிக மிக எளிமையாக அந்த அரசவைக்குள்ளே போனார். அங்கே அலங்கரிக்கப்பட்ட அலங்காரமோ, சுற்றி இருந்த அமைச்சர்களோ, அங்கே அரசருக்கான ஏற்பாடு செய்யப்பட்ட படோடாமான அந்த நிலையோ, எதையும் எதுவும் இந்த அப்துல்லாவை வியப்பில் ஆழ்த்தவில்லை. யதார்த்தமாக எதையும் கண்டுகொள்ளாமல் சாதாரணமாக போனார். போனவர் குஸ்ருவின் கையிலே கடிதத்தை கொடுத்தார். கடிதத்தை வாங்கி அலட்சியத்தோடு திருப்பி பார்த்ததுதான் தாமதம். வந்தது கோபம் அந்த பாரசீக மன்னனுக்கு. என்ன செய்தானோ தெரியவில்லை. உடனே சொன்னான், ரெண்டு விஷயம் செய்தான். கடிதத்தின் மொத்தத்தையும் வாசிக்க கூட இல்லை. ஆரம்பத்தை பார்த்தவுடனே அவருக்கு கோபம் வந்தது. கடிதத்தை நாலு துண்டாக கிழித்தான். கிழித்துவிட்டு வேகமாக கத்தினான், இவரை வேகமாக அரசவையிலிருந்து வெளியாக்குங்கள், இனிமேல் ஒரு நிமிடம் கூட என் கண்ணுக்கு முன்னால் இவர் நிற்கக்கூடாது என்று சத்தம் போட்டு பேசினான். உடனே காவலர்கள் வந்து அப்துல்லாஹிபின் ஹுதாஃபாவை தூக்கி போய் வெளியே விட்டு விட்டார்கள். இவர் வாகனத்தை எடுத்தார், ஏறினார், மதீனாவை நோக்கி புறப்பட்டார். உள்ளத்தில் ஒரே ஒரு அமைதி மட்டும், நபியின் உத்தரவை நாம் நிறைவேற்றிவிட்டோம். நபி குசுருவின் கையில் கடிதத்தை கொடுக்க சொன்னார்கள், கொடுத்து விட்டோம். ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் அதை அவமதிப்பதும் அவருடைய செயல் என்று சாதாரணமாக அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். மதீனாவிற்கு போனார். ரசூலிடத்தில் நடந்த நிகழ்ச்சியை எல்லாம் சொன்னார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவருடைய தைரியத்தை பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் கடிதத்தை கிழித்த பாரசீக மன்னரின் ஆட்சியை அல்லாஹ் கிழிப்பானாக என்று துஆவும் செய்தார்கள். அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றும் கொண்டான். பாரசீக அரசு சின்னாபின்னப்பட்டு போனது. வேறு யாரும் அந்த அரசிற்கு, அந்த ஆட்சிக்கு வேட்டு வைக்கவில்லை. அந்த குசுருவின் மகனே அந்த ஆட்சியை அழித்தான், ஒழித்தான். அது சின்னாபின்னப்பட்டு போனது இறுதியிலே.
இங்கே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அஸ்-சஹமி ரலியல்லாஹுவின் தைரியமும் ஈமானிய பலமும் நமக்கு மிகப்பெரிய பாடம். நபி சொன்னார்கள் என்ற உத்தரவை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும் எவ்வளவு பெரிய இடத்தையும் போய் பார்ப்பேன், எவ்வளவு பெரிய ஆட்களையும் சந்திப்பேன், அதிலே துளியளவும் அச்சமில்லை என்பதை நிரூபித்து காண்பித்தார். இது நபியின் காலம். அடுத்து சில நாட்கள் உருண்டு ஓடுகிறது. ஹிஜ்ரி பத்தொன்பதாம் ஆண்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அன்பு தோழர் உமர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலத்திலே ரோமர்களை எதிர்த்து பல்வேறு பாகங்களிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் அது. அப்படி ஒரு யுத்தத்தில் ஒரு அணியிலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அஸ்-சஹமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள். அப்படி பங்கெடுத்து கொண்டிருக்கிற சமயத்திலே ரோமர்களிடத்திலே ஒரு முக்கியமான சில சஹாபாக்கள் கைதிகளாக பிடித்து கொண்டு போய் அன்றைக்கு ரோமானிய பேரரசு பைசாந்திய பேரரசின் அரசவையிலே கொண்டு நிப்பாட்டப்பட்டார்கள். அந்த கைதிகளிலாக பிரிபட்டவர்களில் இந்த அப்துல்லாவும் ஒருவர். இப்பொழுது ரோம சக்கரவர்த்தி பைசாந்திய பேரரசு அங்கே குழுமியிருந்த சஹாபாக்கள் பலரிடத்திலே விசாரித்தது, யார் இவர்கள், எங்கிருந்து வருகிறார்கள், இவ்வளவு பெரிய தைரியம், இவ்வளவு பெரிய நெஞ்சுரம் இவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது, துணிச்சலோடும் தைரியத்தோடும் இவ்வளவு தூரம் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தும் கூட இவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்சியை எதிர்த்து துணிந்து நிற்கிறார்களே, யார் இவர்கள்? இவர்கள்தான் நாயகத்தின் தோழர்கள், நபிகள் நாயகத்தின் ஹலீஃபா பிரதிநிதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை பட்டாளம் இது என்று அறிவிக்கப்பட்டவுடன் கோபத்தின் உச்சிக்கே போன பைசாந்திய பேரரசு அந்த கைதிகளில் ஒருவரான அப்துல்லாவை கூட்டு நிப்பாட்டி வைத்தது. அப்துல்லாவிடத்திலே சில வாக்குகளை கொடுத்தார்கள், சில சலுகைகளை காட்டினார்கள். உனக்கு இன்னென்ன மாதிரியான உல்லாசமான வாழ்க்கையை தருகிறேன் என்ற ஆசை வார்த்தையை தூவினார்கள். அவரிடத்திலே முதலில் கேட்டான் பைசாந்திய பேரரசு, உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், உங்களை நான் காப்பாற்றுகிறேன், மட்டுமல்ல என்னுடைய அரசாட்சியில் சில பகுதிகளை உங்களுக்கு ஒதுக்கி தருகிறேன், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுடைய மதமாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன் ஹதரத் அப்துல்லா சொன்னார்கள், எல்லளவும் சந்தேகமில்லாமல் சத்திய இஸ்லாத்தை விட்டு நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அந்த இஸ்லாத்திற்கு முன்னால் நீங்கள் தரக்கூடிய இந்த ஆட்சியும் அதிகாரமும் எங்களுக்கு கொசுவின் ரக்கைக்கு கூட சமம் கிடையாது என்று சொல்லி தள்ளிவிட்டார். அடுத்த ஆசை வார்த்தையை தூண்டினார் பைசாந்திய பேரரசு, என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன், என்னுடைய நாட்டினுடைய மிகப்பெரிய இந்த அரசாட்சியின் பங்காளராக உன்னை ஆக்கிவிடுகிறேன், நீ ஏற்றுக்கொள்கிறாயா கிறிஸ்துவத்தை என்று கேட்டார்.
பணத்தை பதவியை கொடுத்து ஆசை வார்த்தை கொடுத்த பொழுதும் அவர் மசியவில்லை. பெண்ணை காட்டி தன்னுடைய மகளை கொடுத்து ஆசை வார்த்தை காண்பிக்க பொழுதும் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. இப்பொழுது கடைசியில் என்ன நினைத்தான் என்றால், ஒரு சிலுவையில் அறையச் செய்தான். ஹதரத் அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை நல்ல அம்பை வைத்து வில்விடக்கூடியவர்களை, அந்த அம்பு எய்யக்கூடிய வீரர்களை கூப்பிட்டு, இவரை அம்பால் அடியுங்கள், இவர் காலில் படட்டும், நன்றாக இரத்தம் வரியும் அளவிற்கு நீங்கள் அடியுங்கள். ஒவ்வொரு அம்பிலிருந்து வில் பறந்து அவர் மேனியில் தைக்கிற சமயத்திலும் அரசன் கேட்பான், என்ன விடுகிறாயா உன் மதத்தை, எங்களினுடைய எங் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்கிறாயா? முடியாது, முடியாது, முடியவே முடியாது. கடைசியில் ஏமாந்து போன மன்னன் அவரை மறுபடியும் கீழே இறக்குங்கள் என்று சொல்லிவிட்டு வேதனையை வேறு விதமாக காண்பித்தான். ஒரு பெரும் சட்டி நன்றாக தீ எரியப்பட்டது. அந்த தீக்கு மேலே சட்டி வைக்கப்பட்டது. பிரம்மாண்டமான சட்டியிலே எண்ணெய் ஊற்றப்பட்டது. தகதக என்று அந்த எண்ணெய் கொதிக்கும் நேரம், அந்த எண்ணெய்க்குள்ளே உன்னை தூக்கி போட்டு விடுவேன், உயிர் பயம் காட்டினான். உன் உயிர் மொத்தமாக பறிக்கப்பட்டுவிடும். சித்திரவதை செய்து உடலெல்லாம் கருகி அப்படியே எண்ணெயில் நீ பஸ்பமாகி போய்விடுவாய். என்ன சொல்லுகிறாய்? எங்கள் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்கிறாயா? நீ வருகிறாயா எங்கள் மதத்திற்கு என்று கேட்டான். முடியாது, முடியாது, முடியவே முடியாது. சத்திய இஸ்லாத்தை விட்டு நான் பின்வா பின்வாங்க மாட்டேன். ஒரு சாம்பிள் காட்டினான். இருந்த கைதிகளில் ஒருவரை தூக்கி அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவின் கண் முன்னாடியே தூக்கி எறிந்தான். கொஞ்ச நேரத்தில் அவர் கருகி போனார், சாம்பலாகி போனார். அவருடைய எலும்பும் தோலும் கூட மிஞ்சவில்லை. அந்த எண்ணெயில் மொத்தமும் கரிந்து போனது. இப்பொழுதும் சொன்னார் அப்துல்லா, முடியாது, முடியாது, முடியவே முடியாது. சத்திய இஸ்லாத்தை விட்டும் எங்கள் நபிகள் நாயகத்தின் வழியை விட்டும் பின்வாங்க மாட்டேன். கடைசியில் கோபத்திற்கு உச்சிக்கு ஏறிய அப்து அந்த பைசாந்திய பேரரசு, இழுத்துச் செல்லுங்கள் இவரை, போய் எண்ணெய் சட்டிக்குள் அமிழ்த்துங்கள், இவர் செத்து சாகட்டும் என்று சொன்னான். இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிற பொழுது அப்படியே போகும் நேரத்திலேயே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா கண் கலங்கி கண்ணீர் விட்டு அழுதார். இப்பொழுது அழைத்து கொண்டு போன அந்த படை வீரர்களுக்கு சந்தோஷமா தாங்கவில்லை, அழுது விட்டார், உயிருக்கு பயந்து விட்டார் போல் தெரிகிறது. திருப்பி கூட்டு போனார்கள் அரசரிடத்திலே. அரசருக்கு முன்னால் நிப்பாட்டப்பட்டு அரசர் கேட்டார், என்ன அழுகிறாய்? செத்து போக போகிறோம் என்று பயமா? உயிர் போக போகிறதே என்ற அச்சமா? எண்ணெய் கொப்பரையில் விழப்போகிறோம் என்ற அந்த பதட்டமா என்று கேட்டார்.
அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சொன்ன பதில் அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. நான் அதற்கெல்லாம் பயப்படவில்லை. நான் இறக்கப் போகிறேன், அது உண்மைதான். இறப்பு நிச்சயம்தான். இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் இறப்பு வரும், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த சத்திய இஸ்லாத்திற்காக வேண்டி என்னிடத்திலே கொடுப்பதற்கு ஒரே ஒரு உயிர்தானே இருக்கிறது. என் உடலில் எக்கச்சக்கமான ரோமங்கள் இருக்கிறது. இந்த ரோமங்களின் எண்ணிக்கையில் எனக்கு உயிர் அல்லாஹ் தந்திருந்தால் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக இந்த சத்திய இஸ்லாத்திற்காக வேண்டி நான் கொடுத்து கொண்டே இருப்பேனே. ஆனால் என்னிடத்தில் இருப்பதோ ஒரே உயிர்தானே. இப்பொழுது போய்விட்டால் போச்சே, அடுத்த உயிர் அல்லாவின் பாதையில் கொடுப்பதற்கு இல்லையே என்று நினைத்து வருந்துகிறேன், கண்ணீர் விட்டேன் என்று சொன்னார். இந்த வார்த்தை அவரின் நெஞ்சுறுதியை, இறை நம்பிக்கையின் ஆழத்தை, இஸ்லாத்தின் மீது அவருக்கு இருக்கிற இருந்த பிடிப்பை, நபிகள் நாயகத்தின் வழியின் மீது அவருக்கு இருந்த பேராசையை காட்டியது. கடைசியில் பைசாந்திய பேரரசுக்கு ஏமாற்றம்தான் மிச்சம். எதை சொன்னாலும் இவர் எதையாவது சொல்லி பின்வாங்கி விடுகிறாரே, நம்முடைய பேச்சை கேட்பதே இல்லையே என்ற ஏக்கமும் தவிப்பும் அவனுக்கு இருந்து கடைசியில் ஒரு விஷயம் சொன்னான். சரி, கடைசியாக நான் உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன், வாய்ப்பு தருகிறேன், இது எதையும் செய்ய வேண்டாம். இதோ என் தலையை மட்டும் வந்து முத்தி விட்டு போ, என் தலையை மட்டும் முத்தம் கொடுத்து விட்டு போ, போதும், உனக்கு மரண தண்டனை கிடையாது, விடுவித்து விடுகிறேன். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா கேட்டார்கள், எனக்கு மட்டும் விடுதலை கொடுத்தால் பத்தாது, என்னோடு எத்தனை கைதிகளை பிடித்து வைத்திருக்கிறாயோ எல்லா கைதிகளுக்கும் விடுதலை கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் சொல், நான் முத்தமிடுகிறேன். உடனே பைசாந்திய பேரரசருக்கு ஆனந்தம். சரி, இதையாவது கேட்கட்டுமே, இதையாவது கேட்டு நமக்கு கட்டுப்பட்டான், நம்முடைய பேச்சை கேட்டுவிட்டார் என்ற நிலை வரட்டுமே என்ற எண்ணத்தில், பரவாயில்லை, நான் எல்லாத்தையும் விடுதலை செய்கிறேன், என் தலையை முத்தமிடு என்று சொன்னார். நபிகள் நாயகத்தின் உற்ற தோழர் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு நேராக சென்று அந்த பைசாந்திய பேரரசினுடைய தலையை முத்தினார். எல்லோருக்கும் விடுதலை கிடைத்தது. மதினாவுக்கு போனதற்கு பிறகு சையதுனா ஹலீஃபா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே செய்தி சொல்லப்பட்டது. இதற்கு மேலே அந்த யுத்தத்தில் நடந்த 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 அந்த யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியையும் கொடுத்து விட்டான். மதினாவிற்கு வெற்றி களிப்போடு போன சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு ஹதாஃபா என்ற இந்த சஹாபி ஹலீஃபாவை சுற்றி இருக்கிற எக்கச்சக்கமான சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த செய்தியை சொன்ன பிறகு ஹதரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஒவ்வொரு முஸ்லிமும் அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவின் நெற்றியை முத்தமிடுவது கடமை, நான் அதை முதலில் செய்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய சத்திய இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் கடைசி வரை உயிரை கொடுக்கும் நிலை வந்த பொழுதும் கூட துணிந்து அதை ஏற்றுக்கொள்வதற்கு துணிந்தார் என்பது மட்டுமல்ல, தன்னை மட்டுமல்லாமல் தன் சக தோழர்களையும் காப்பாற்ற அந்த பைசாந்திய பேரரசின் தலையை முத்தம் கொடுத்ததற்காக இவர் தலையை நாம் எல்லோரும் முத்த வேண்டும், நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவிற்கு என்று சொல்லி அப்துல்லா இப்னு ஹுதாஃபத்து சஹமி ரதியல்லாவின் தலையை அதர் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு முத்தினார்கள். சஹாபா தோழர்கள் எல்லோரும் அந்த தலையை வந்து நெற்றியிலே வந்து முத்தம் கொடுத்தார்கள் என்ற வரலாற்று செய்தியை பார்க்கிறோம். எவ்வளவு நெஞ்சுறுதி மிக்க மாமனிதராக, ஒரு மகத்தான பேராளுமையாக சையதுனா அப்துல்லா இப்னு ஹுதாஃபத்து சஹமி ரலியல்லாஹு வாழ்ந்திருக்கிறார்கள். துளியளவும் பயப்படாமல் பெரும் பெரும் மன்னர்களை சந்திக்கிற நேரத்திலும் கூட அரசவையின் ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் ஆடிக்கொண்டிருந்த பைசாந்திய பேரரசை, பாரசீகத்தினுடைய பேரரசை சந்திக்கப் போகிற பொழுதும் கூட உள்ளத்தில் இறை நம்பிக்கை என்கின்ற ஆழமான ஈமானை சுமந்து போனதினாலே அந்த சஹாபாக்கள் என்கின்ற உன்னதமான தோழர்கள் துளியளவும் பயப்படவில்லை, அச்சப்படவில்லை, நடுங்கவில்லை. இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் நடுங்கி நாம் பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறோம். காரணம், ஈமானிய வலிமை நம்மிடத்தில் குறைவாக இருக்கிறது. ஆனால் அவர்களிடத்தில் ஈமானிய வலிமை நிறைவாக இருந்தது. எவ்வளவு பெரிய அதிகாரமும் ஆணவமும் ஆட்சியும் எதையும் அவர்களால் செய்ய முடியவில்லை அந்த ஈமானிய கூட்டத்திற்கு முன்னால். அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்களின் ஈமானிய நல்வாழ்க்கையிலிருந்து நாமும் பாடம் படிப்போமாக, நம் வாழ்க்கையையும் தூய்மைப்படுத்திக் கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.